வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது இந்த பள்ளிகளில் mahavishnu அவர்கள் பேசியதை பற்றி நம்ம ஒரு வீடியோ தான் போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம பேசலை. ஏன்னா இதெல்லாம் தேவையில்லாமல் விவாத பொருளாக்கி அதான் தப்புன்னு தெரிஞ்சு போச்சுன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வரக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்த ஒரு அப்டேட், பள்ளி கல்வித்துறை இயக்குனர் போய் அங்கே சம்பந்தப்பட்ட பள்ளியில் போய் என்ன நடந்ததுன்னு விசாரிக்கும் போது யாரும் தகவல் அளிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி வர தகவல். அது செய்திகள் வரும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாகுது. என்னங்க, ஒரு அரசாங்க ஊழியர் அங்கே என்ன நடந்ததுங்கிறத சொல்லணும், அவர் சொல்ல அந்த தலைமை ஆசிரியருக்கு நாளை வரை கெடு கொடுத்துருக்காரு. ஏன்னா நாளைக்கு வந்து நீங்கள் ரிட்டர்னில் கொடுக்கணும், அன்றைக்கி என்ன நடந்தது, யார் கூப்பிட்டா எல்லாம். இது வந்து என்னென்னா தமிழக அரசு மீது இன்றைக்கி தமிழக மக்கள் அப்படிங்கிறது ஸ்டாலினின் செல்வாக்கு ஒரு பக்கம் நல்லா உயர்ந்துருச்சு, எதிர்கட்சி இல்லைன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த பேர் இந்த ஒரு விஷயத்தினால எவ்வளவு கெட்ட பேர். ஒன்று, ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க எப்பயுமே திமுக ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு பேர் உண்டு. அந்த ஆசிரியர்கள் மட்டத்தில் இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? ஒரு ஆசிரியருக்கு வந்து எதிர்த்து கேட்குறாரு, மற்ற யாருமே பேச மாட்டுறாங்க. அப்படிங்கும்போது நம்ம எங்கேயே சென்றுட்டு இருக்கோம். இது யார், இதுக்கு தைரியம் யார் கொடுத்தது அப்படின்னு நிறைய நம்ம பேசினாலும் மிக மிக முக்கியமாக ஒரு விஷயம் விசாரித்த வரைக்கும் பார்த்தா நான் பெயிலபுள்ள போட்டு, ஏன்னா அவர் வந்து கோர்ட்டில் ஜாமீன் வாங்கிடக்கூடாது. திமுக அரசுக்கு ஒரு பெரிய இடர்பாடாகி போச்சு. இன்னும் குறிப்பாக சொன்னால் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் உண்மையிலே இதுக்காக வெக்கப்படணும். ஏன்னா அவர் துறையில் ஒரு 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 டிபார்ட்மெண்ட்டு, அந்த துறையில் ஒரு வீடியோ வெளியில் வீடியோ வந்ததுக்கப்புறம் தான் தெரியுங்கிறார். அப்போ எடப்பாடி பழனிசாமி நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார்ல, அப்போ திமுக கோவப்பட்டுச்சுல, நம்மளும் கோவப்பட்டோம்ல. அது எவ்வளவு சரியோ அதே மாதிரி தானே இது. எப்படி anbilmagesh அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கோட்டை விட்டுருக்கலாம்? நான் இப்போ பள்ளி கல்வித்துறைங்கிறது பெரிய துறைங்க. அந்த துறை அப்படிங்கும்போது மாணவர்களை அடுத்த தலைமுறையை உருவாக்க வேண்டிய இடம் அது. அந்த இடத்துல இப்படி ஒரு சொற்பொழிவு நடக்குது, அது வந்து வீடியோ வந்ததுக்கப்புறம் தான் மினிஸ்டருக்கு தெரியுதுன்னா என்ன, எப்படி போயிட்டுருக்குங்கிறது நமக்கு புரியல. ஒரு பக்கம் முதலமைச்சர் முதலீடுகள் இருக்க போகிறாரு, உதயநிதி ஸ்டாலின் ஓடி ஓடி வேலை பார்க்குறாருன்னு அது பக்கம் ஒரு பக்கம் பேர் வாங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சம்பவங்கள் இந்த கவர்மெண்ட்டை அழகுபடுத்துமா? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் திமுக கூட இருங்க, தப்பா தப்பு இல்லையா? எல்லாத்தையும் தாண்டி இப்போ வரக்கூடிய செய்தி என்ன? இல்லைங்க, அந்த அமைப்பு வந்து 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த மலை பிரதேசத்தெல்லாம் கூப்பிட்டு போய் வந்து அவர் வந்து சொற்பொழிவு நடத்துவார் அப்படின்னு. அப்போ இன்னொரு நித்யானந்தாவை உருவாக்க ட்ரை பண்ணியிருக்காரு. நல்ல வேலை மாட்டிக்கிட்டார். இப்போ மாட்டிக்கிட்டதுனால என்னாச்சு, இவருக்கும் ஆதரவாக நம்ம இந்து முன்னணி வந்து ஆர்ப்பாட்டங்கிறாங்க. யார் இந்த தைரியம் கொடுத்தது? bjp யில் இருக்க நிறைய பேர் அவருக்கு ஆதரவுன்னு இங்கே சொல்கிறாங்க. அவர் பேசுனது என்ன தவறுன்னு கேட்குறாங்க. இவரெல்லாம் உண்மையிலேயே வந்து நியாய தர்மமாக பேசுகிறாங்கன்னா நமக்கு ஒன்றும் புரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக அடுத்து எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்ன? bjp யிலேருந்து பேசுகிறவங்க கண்டிப்பாக இது கோர்ட்டில் நிற்காதுங்கிறாங்க. ஆனால் திமுக வட்டாரத்தில் கேட்கும்போது மேலிடம் சொல்லிட்டு தான் எப்படியும் அவருக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து லாக் பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு அரசாங்கம் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம்.
ஜெயலலிதாமா வந்து பண்ணாத விஷயமா, கலைஞர் அவர்கள் பண்ணாத விஷயமா? ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அரசு ஒரு திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அரசுல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. திமுக அனுதாபிகள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி. என்னங்க bjp பண்ண வேண்டிய வேலையை திமுக பண்ணுது? ஏற்கனவே இப்போ தான் நாணய மேட்ரு முடிஞ்சு இப்போ தான் ரிலாக்ஸ் ஆனால் மறுபடியும் இன்னொரு மேட்ரு. அப்போ எங்கே தவறு நடந்துட்டு இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதையும் தாண்டி இப்போ வந்து 92A அந்த மாதிரி செக்ஷன் போட்டு பெயில் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான தகவல் வருது. ஒரு பக்கம் எப்படியும் அவரை வெளியே அனுப்பணும், உள்ளே அதாவது வெளியே எடுத்தே ஆகணுங்கிறதுக்கு பெரிய பெரியவங்க முயற்சி நடக்குது. நம்ம என்ன கேட்குறோம், இன்றைக்கி ஆன்மீகம் அப்படின்னா எல்லா மதத்திலும் சில குறைகள் இருக்கிறது. நம்ம வந்து மேரி மாதா வந்து வயிற்றுல எப்படி வந்து இயேசு பிறந்தார் அப்படின்னு இந்த இவங்கெல்லாம் இந்த பிஜேபிக்காரங்களாம் கேட்பாங்க. அதே மாதிரி நம்ம என்ன கேட்போம்னா, என்னங்க குந்தி அவர்களுக்கு பையன் எப்படிங்க பிறந்தார் அப்படின்னு ஒவ்வொரு மதத்திலையும் இந்த மாதிரி விஷயம் இருக்குங்க. இதோ வந்து விட்டார், இதோ வந்து விட்டாருன்னு சொல்லி குருடர் பார்வையடைகிறார்கள்லாம் ஏமாத்துறாங்கன்னு சொல்லி காலங்காலமாக இது பேசிகிட்டு இருக்கிறது. இது வந்து அவங்க மதத்துக்குள்ளே அவங்க ஒரு ரூம்குள்ளே பேசுகிறாங்க, அதையும் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இது கல்வி போதிக்கிற இடம், எல்லாரும் வந்து பயிலக்கூடிய இடம். அங்கே இந்த மாதிரி பண்ணுறதுக்கு எவ்வளவு பெரிய ஒரு தைரியம் வேணும். இந்த தைரியத்தை அதுவும் இல்லாமல் காலையில் ஒரு ஸ்கூலாக, மத்தியானம் ஒரு ஸ்கூலாக. அப்போ இதுக்கு முன்னால் எத்தனை ஸ்கூலில் பேசியிருக்காரு, அதை எடுத்து வீடியோவை போட்டு உலக நாடுகளில் பாருங்கள், அரசாங்க பள்ளியிலேயே அவர் அங்கீகரிக்கிறாங்கன்னா இவர் எவ்வளோ பெரிய ஆள். ஐஏஎஸ், ஐபிஎஸ், இது மினிஸ்டர், இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையெல்லாம் கொடுத்து அவங்கள உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. வளர்கிற தலைமுறைகிட்ட எந்த மாதிரியான விதையை தூவுறாங்க. நம்ம இதை பற்றி நிறைய பேசினாலும் நம்ம ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நாளைக்கு ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. திமுக அரசு ஒரு முடிவு பண்ணிடுச்சு. அதாவது இவருக்கு வந்து எங்கெங்கிறதெல்லாம் ஃபண்டு வருது, இதுக்கு முன்னாடி இவர் எப்படி ஆரம்பித்தார், அதுக்கு ஒழுங்காக வரி கிரி ஏன்னா bjp ஆளாக இருக்கிறதுனால வரி கூட கட்டாமல் இருக்கலாம். ஆனால் என்னென்னா இவங்க பேரே வைக்கிறாங்க பாருங்கள், பரம்பொருள். அதாவது எல்லாமே இந்த bjp ஸ்டைலில் வைக்கிறாங்க. ஏன்னா bjp ஸ்டைலில் வச்சா யாரும் ஒன்றும் கேட்க முடியாது. ஏற்கனவே எச் ராஜா கோர்ட்டை பற்றி எவ்வளோ மோசமாக பேசினார், பெண்களை பற்றி பேசினார், காவல்துறையை பற்றி பேசினார், எல்லாத்த பற்றியும் தரைக்குறைவாக பேசினார். அவர் என்ன பண்ண முடிஞ்சது? எஸ் வி சேகர்னு ஒருத்தர் பேசினார், என்ன பண்ண முடிஞ்சது? சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில திமுக அரசுக்கு இது ஒரு பெரிய தலைகுனிவு தான். வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் வேறு வருது. உள்ளாட்சி தேர்தலில் யார் வேலை பார்க்கணும்? உள்ளாட்சி தேர்தலில் ஆசிரியர்கள் தான் எல்லா இடத்தையும் பூத்துலலாம் உட்காந்துருப்பாங்க. அப்போ ஆசிரியர்கள் அப்படியே மொத்த ஓட் பேங்க் ஆசிரியர்களது. ஏற்கனவே அந்த பள்ளி கல்வித்துறையில் வந்து இந்த இடைநிலை ஆசிரியர்கள் வந்து சம்பளம் அதிகமாச்சுன்னு இங்கே அவங்க போராட்டம் பண்ணி 2 நாளைக்கு அப்புறம் தான் anbilmagesh வந்து முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகிறாரு. அதுக்கப்புறம் சிந்தாகிரிப்பேட்டையில் போய் அவரை அடைச்சி வைக்கிறாங்க. வெளியில் சின்ன குழந்தைங்களாம், ஆசிரியரோட குழந்தைங்களாம் கதறுது, அதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறாங்க.
அப்போ அந்த ஆசிரியர்கள் வந்து திமுக ஓட்டு போடுவாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒரு பக்கம் திமுக வந்து மகளிருக்கு இலவச பயணம்னு முதலமைச்சர் ஓட்டை வாங்குறாரு, இன்னொரு பக்கம் ஓட்டை வர்றாங்க. என்ன சொல்கிறது? நம்மளும் சொல்கிறோம் திமுக அதிமுக ரெண்டும் தான் தமிழ்நாட்டுக்கு வேணும், bjp வேணாங்கிறோம். ஆனால் bjpக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி திமுக இந்த மாதிரி பண்ணும்போது வெகுஜன மக்கள்கிட்ட எப்படி இது கொண்டு போய் முடியும்? இப்போ அதுக்கே சில பேர் என்னங்க அது திருக்குறளையும் ஔவையார் தான் சொல்கிறாங்க, புத்தி பேதலித்தவர்கள் சில சொல்கிறாங்க, நம்ம எதுவும் ஒன்றும் பண்ணிட முடியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நிஜம், திமுக இந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் வருது. அதாவது என்னென்னா, எப்பயுமே வந்து ஒரு கேஸ் போட்டு அவர் வெளில வரத்துக்குள்ள இன்னொரு கேஸ் போடுவாங்க. அந்த மாதிரி பல இடங்களில் இன்றைக்கி வழக்குகள் போடப்பட்டுள்ளது. எல்லாம் தூசு தட்ட போகிறாங்களாம். அவ்வளவு எளிதாக அவர் வந்துட முடியாது. திமுக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி வெளி உலகத்துக்கு சொல்லணும். கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். விடுதலை சிறுத்தையிலேருந்து முஸ்லீம் லீக்லேருந்து எல்லாம் எப்படி பார்ப்பாங்க, வேல்முருகன்லேருந்து எல்லாம் எப்படி பார்ப்பாங்க, ஐயா ராமதாஸ்லேருந்து எல்லாரும் அறிக்கை விட்டாங்க. அறிக்கை விடாத ஆளே இல்லை. bjpயை தவிர ஒட்டுமொத்தமாக இருக்க தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசியல் கட்சியும் அவருக்கு எதிர்ப்பு. அப்போ அவருடைய கடந்த கால வரலாறு என்ன, எத்தனை தடவை வெளிநாடு போகிறாரு, இவ்வளோ விஷயங்கள் தோண்டப்படும். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் பெயிலபிளில் போடணும், அவர் வெளியில் வந்துடக்கூடாது. இன்னொரு பக்கம் எப்படியும் அவரை வெளியில் எடுக்கணுங்கிறதுக்காக ஒரு பெரிய குரூப்பே கங்கணம் கட்டிகிட்டு இருக்காங்க. இது அவர்களுக்கான பிரச்சனை. ஏன்னா இந்து மதத்தை வளர்ப்போம் அப்படிங்கிற போர்வையில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இன்றைக்கி கவர்மெண்ட்டே அவங்க தான் நடக்குது. இப்போ வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தா ரொம்ப வியப்பளிக்க வேண்டியதாகுது. இதற்கும் ஆதரவாக சில பேர் போராடுறாங்க. அவருடைய பக்திகள்னு சில பேர் பேசும்போது, ஏங்க ஒரு நித்யானந்தா அவர் ஏகப்பட்ட ஃப்ராடு பண்ணி வெளிநாட்டுக்கு போயிட்டார், அவரையே நம்ம ஒன்றும் பண்ண முடியல. இப்போ இன்னொரு நித்யானந்தாவா? நம்ம மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, இதை எப்படி நியாயப்படுத்தி பேசுகிறாங்க. அதையும் தாண்டி நாளைக்கு அந்த அறிக்கை கொடுக்க போகிறாங்க அந்த தலைமை ஆசிரியர். அந்த அறிக்கை வந்தால் தான் இன்னும் பல உண்மைகள் தெரியும். இவர் எப்படி உள்ளே வந்தார், யார் இதுக்கு பவர் கொடுத்தது. இன்னும் குறிப்பாக சொன்னால், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க அந்த ஸ்கூலு, எல்லா ஸ்கூலையும் நம்மளாம் படிக்கும்போது 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருக்கும். எடுத்த உடனே அந்த வணக்கம் சொல்லிட்டு போயிடுவோம்ல, அந்த தமிழ் தாய் வாழ்த்துக்கு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தில் 30லேருந்து 45 நிமிஷம் டெய்லி இந்த மாதிரி வழிபாடம். இதுக்கு முன்னாடி அந்த வேறு என்னது நம்ம விநாயகர் சதுர்த்தி உறுதிமொழின்னு அது ஒரு பிரச்சனை. தொடர்ந்து இதுக்கு முன்னாடி என்சிசி பிரச்சனை. அப்போ நம்ம என்ன தோணுது, ஏங்க ஒரு தடவை தப்புனா மன்னிக்கலாங்க. அப்போ கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர் சரியில்லையா? தங்கம் தென்னரசுவோ இல்லை பிடிஆர் தியாகராஜனையோ போட்டிருக்கலாமா? அவங்கெல்லாம் கொஞ்சம் அக்யூரேட்டாக பார்க்கக்கூடியவங்க. இவர் முதல் தடவை அமைச்சர் வந்ததுனால கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக பண்ணுறாரா? கே நேரு அவர்களே சூப்பராக பண்ணுவார். அப்போ எங்கே தப்பு நடக்குது? தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தமிழகத்துக்கு நல்லது பயக்குமா? மறுபடியும் சொல்கிறோம், ஒரு பக்கம் ஸ்டாலின் இமேஜை உயர்த்தினா இந்த மாதிரி ஆட்கள் இமேஜை கெடுக்கிறாங்க. நீ என்னதான் சமாதானம் சொன்னாலும் anbilmagesh பொய்யாமொழி இது வந்து வீடியோ பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடாது, முன்னாடியே நடவடிக்கை எடுக்கணும். இது இன்னொன்று அந்த மாற்றுத்திறனாளி அவர்கள் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து நீங்கள் போய் கேள்வி கேட்குறீங்க, எந்த கான்ஸ்டியூஷனில் இருக்குதுன்னு நீங்கள் கேட்குறீங்க. அப்போ என்ன அகங்காரம்? உண்மையிலே இந்த வீடியோ பார்த்தா தான் தமிழக மக்களுக்கே கோபம் வருது. மக்களுக்கு புரியாதவங்க கூட என்னங்க அது, ஒரு வாத்தியாரை வந்து எப்படி இந்த மாதிரி பேசலாம்? ஆசிரியருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும்.
இன்னும் குறிப்பாக சொன்னால் காவல் நிலையத்துக்கு போனாலும் எல்லாத்துக்கும் சேர் போட்டு உட்கார வைக்கணும்னு முதலமைச்சர் சொல்கிறாரு, கமிஷனர் சொல்கிறாரு, மரியாதையாக நடத்த வேண்டும் அப்படின்ட்டு. ஒரு ஆசிரியரை பார்த்து இந்த மாதிரி சொல்கிறதுக்கு அவர் எப்படி தைரியம் வந்தது? அந்த தைரியத்தை கொடுத்தது யார்? கான்ஸ்டியூஷனில் இருக்குதான்லாம் வேற கேட்குறாரு. எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. அப்போ நம்ம நாட்டில் வந்து ஒரு குற்றம் நடக்கும்போது எல்லாரும் கேள்வி கேட்கணும்னு சொல்கிறது யார்? சொற்பொழிவாளர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள். ஆசிரியர்களே அமைதியாக இருக்காங்களே, நீங்கள் எதை நோக்கி கொண்டு போக போகிறீங்க? பல ஆசிரியர்கள் நல்லா ஊக்கம் கொடுப்பவராக இருந்தாலும் சில ஆசிரியர்கள் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த ஆசிரியர்களே அப்படி இருக்காங்க. ஒரு பெரிய துறையின் சார்பாக இவர் ஸ்கூலுக்குள்ளே வராரு. நம்ம ஏதாவது இவரை ஏதாவது பேசிட்டோம்னா மேலே இருக்கவங்க நம்மளை கோச்சுக்கோங்க அப்படி தானே பயம். மற்ற ஆசிரியர்களுக்கு தெரியாதா? பரவாயில்ல, இவராவது வெகுண்டு இருந்தார், உண்மையிலே பாராட்டணும். அவர் வந்ததுனால தான் இந்த நல்ல குட்டி நித்யானந்தா மாட்டிக்கிட்டார். இல்லைன்னா அவர் இது இன்னொன்று அதை வலியுறுத்தி பேசுகிறார். நம்ம என்ன சொல்கிறோம்? என்னுடைய கொள்கை கடவுள் மறுப்பாக இருக்கலாம், உங்களுடைய கொள்கை கடவுள் இருக்குதுன்னு சொல்லலாம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பெரியார் அவர்கள் சொன்ன மாதிரி தான் பெரியார் சிலைக்கு பெரியாருக்கும் ஏழாம் பொருத்தம் நமக்கு தெரியும். ஆனால் அண்ணா அவர்கள் என்ன சொன்னார்? பெரியாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டோம், பெரியாரையும் உடைக்க மாட்டோம், அவ்வளோதான் திமுக கொள்கை. அப்போ முருகன் மாநாடு மித்ததெல்லாம் நடத்தின உடனே அங்கே இருக்கக்கூடிய சில பேருக்கு துளிர் விட்டு விட்டதா? இன்னொன்று, திராவிட ஆட்சியில் வந்து காவி வந்து நிறைய பேர் காவி மயமாகப்பட்ட ஆட்கள் முக்கியமான பொறுப்புகளை வந்துட்டாங்களா? இதெல்லாம் பயமாக இருக்குல்ல. நீங்கள் மற்ற விஷயத்தை இருங்க, பள்ளி கூடத்தில் இந்த மாதிரி பண்ணுறதாங்க இவ்வளோ கோபம். சின்ன பசங்க மத்தியில் நீ முற்பிறவி கிற்பிறவின்னு அங்கே இருக்கக்கூடிய யாராவது ஒரு மாணவர் மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தால் யார் பொறுப்பு? இன்றைக்கி வந்து அந்த நீதி போதனை வகுப்புன்னு இருந்துச்சு, அதுவும் இல்லை. ஐயா ரொம்ப நாளாக வேற சொல்லிகிட்டு இருக்காரு. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி அவருடைய நெட்வொர்க் என்ன, இப்போ என்னென்னா அதையும் தாண்டி அந்த இயக்க அந்த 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 ட்ரஸ்ட்டுக்கே ஒரு ஆப்பு வைக்கிறதுக்கான திட்டம் ரெடி ஆகிடுச்சுங்கிறாங்க. மற்றபடி எதிர்த்தரப்பில் வலுவாக இருக்காங்க, டெல்லி வரைக்கும் ஆள் இருக்குங்க, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் ஆன்மீக புள்ளி யாராவது தொற்ற முடியுமா? நல்ல வேளை முளையிலே கிள்ளி எறிஞ்சிட்டாங்க, கொஞ்சம் வளர்ந்து வந்தவரை அடிச்சிட்டாங்க. அப்போ இவருடைய சம்பாத்தியம் எவ்வளோ, இவர் வந்து இங்கே இந்தந்த இடத்துல சொத்து வச்சுருக்காரு, அந்த சொத்து எவ்வளோ, யார் யார்ட்டெல்லாம் இவர் கான்டாக்டில் இருந்தார், இத்தனை அமைச்சர்கள்ட்ட ஃபோட்டோ எடுத்திருக்காரு, இவருக்கு இந்த நெட்வொர்க் எப்படி, இவர் எப்படி உள்ளே வராரு, இதை வச்சு எப்படி சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வரும். மாட்டாத வரைக்கும் எல்லாம் யோக்கியம் தானே, நிறைய பேர் இருக்காங்களே வெளியில், மாட்டாத வரைக்கும் யாருக்கும் தெரியல. மற்றபடி மறுபடியும் நம்ம சொல்கிறோம், திமுக உளவுத்துறை கொடுத்ததை ஏங்க கொஞ்சம் பொதுமக்கள்கிட்ட ஒரு மாதிரி இருக்குது, இதில் டைட்டாக நடவடிக்கை எடுங்க. ஏன்னா இது வரைக்கும் நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணது வேறு, இது இவர் வந்து வெளியில் வந்துடாமல் விடாமல் பார்த்துக்கோங்க. மறுபடியும் வெளியில் வந்துட்டு இவர் பேசினது இது கேஸ் நிற்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படும். அந்த விதத்தில் திமுக பண்ணாதுங்கிறாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஒரு தனி மனிதரை பற்றி இவ்வளோ வீடியோ நம்ம போகணுன்னு அவசியம் இல்லை. ஆனால் மாணவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், இன்னும் சில பேர் என்னென்னா பட்டிமன்றத்தில் பேசுகிறதாகட்டும், இல்லை யூடியூப்பு, அப்புறம் ஃபேஸ்புக்கில் இன்ஃப்ளூயன்சராக அது பேர். அவங்க வந்து என்னென்னா நிறையா பின்தொடர்பவர்கள் நிறைய வச்சுருக்காங்க. அவங்கெல்லாம் இப்போ மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் ஆகிட்டாங்க. தன்னம்பிக்கையை வளர்ப்பது எப்படி அப்படின்னு பேசுகிறாங்க ஒரு பொண்ணு. அவங்க அதாவது என்னென்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. நம்ம இது இந்த சமூக ஊடகங்களுடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகமானதுனால யார் பேசினாலும் சரின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று அடிக்கடி வந்து என்னென்னா அந்த புக்கெல்லாம் படிச்சிக்க வேண்டியது, மாசேதுங் என்ன சொன்னார், சேக்குவாரா என்ன சொன்னார் அப்படிங்கிறது பேச வேண்டியது. இங்கே இருக்க யாருக்கும் தெரியாதுல்ல. அதாவது என்ன சொல்கிறதுங்கிறது தெரியல. இவர்களெல்லாம் என்ன நம்ம பேசுகிறது, படித்தார்களா இல்லையா, ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்றபடி ஒன்றே ஒன்று சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் bjp, இந்து இயக்கங்கள் இவர்களெல்லாம் முட்டு கொடுக்கலனா தான் ஆச்சரியம். முட்டு கொடுக்கிறார்கள். திமுக கடுமையாக நடவடிக்கை. இந்த மாதிரி இனிமேல் தப்பு நடக்காத அளவுக்கு அந்த ஒரு தண்டனை இருக்க வேண்டுங்கிறது தான் வெகுஜன மக்களின் கோரிக்கை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.